கலாத்தியருக்கு எழுதின நிருபம், கலாத்தியர் 3ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் போது 13வது வசனம் இப்படியே சொல்லுகிறது, மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். சோ நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவினுடைய சிலுவை நம்முடைய சாபங்களை மாற்ற வல்லமை உள்ளது. அப்போ சாபங்கள் மாற்றப்படாமல் இருக்குமேயானால் குறை ஆண்டவர் மேல அல்ல. நான் என்ன நம்புறேன்னா, நீங்க ஆண்டவரை பிடிக்க வேண்டிய விதத்துல, நீங்கள் உண்மையாய் ஆண்டவரை நீங்கள் நேசிக்க வேண்டிய விதத்துல நீ நேசிக்காததுதான் காரணமா இருக்கலாம். அப்போ வேதத்துல நான் இன்று இந்த சாபத்தை ஜெயிப்பதற்கு, குடும்ப சாபங்களை ஜெயிக்கிறதற்கு ஒரு தேவனுடைய பிள்ளை என்ன செய்யலாம் அப்படின்றதை குறித்து நான் இன்றைக்கு ஒரு காரியத்தை உங்களோடு சொல்லி, நம்ம எல்லாரும் இந்த கான்சன்ட்ரேட் பண்ணி ஜெபம் பண்ணி, உங்க குடும்பத்துல சாப கட்டுகள் ஏதாகிலும் இருக்குமேயானால், பரம்பரை சாபங்கள் இருக்குமேயானால், முன்னோர்களுடைய சாபங்கள் இருக்குமேயானால், நான் நம்புறேன் இந்த 144 போட்டிருக்கிற இந்த சமயங்களில் நம்ம வீட்டில் அந்த சாப கட்டுகளை முழுவதுமாக நம்ம நிர்மூலமாக்க போகிறோம். ஆண்டவர் அதிலிருந்து ஒரு பெரிய ஜெயத்தை கர்த்தர் தரப்போகிறார். நான் நம்புகிறேன், சாபத்தை நமக்கு கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உலகத்திலே இருக்கிற மக்கள் அல்ல, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பெரியவர். அவரால் முறியடிக்க முடியாத சாபம் என்று ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. கர்த்தர் விடுதலை கொடுப்பார். ஆண்டவருடைய பிள்ளைகளா மாறினதற்கு பிறகு நாம் அந்த சாபத்தோட போராட வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் ஜெயத்தை கொடுப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? ஆமேன். அப்போ நம்பர் 1, முதலாவதாக இந்த சாபத்தை ஜெயிக்கிறதற்கு ஒரு காரியத்தை நம்ம தியானிக்க போகிறோம். வாசிக்கலாம். ஆதியாகமத்திலே நம்ம எடுத்துக்கொள்வோம். ஆதியாகமம் 32வது அதிகாரத்திலே 28வது வசனத்தை நான் வாசிக்க போகிறேன். ஆதியாகமம் 32வது அதிகாரத்திலே 28வது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது வேதம் நமக்கு ரொம்ப தெளிவாக சொல்லுகிறது. அப்பொழுது அவர், உன் பெயர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும், தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். 26வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். அவர், நான் போகட்டும், பொழுது விடிகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தாலே ஒழிய நான் உம்மை போக விடேன் என்றார். அப்பொழுது உன் பேர் என்ன என்று கேட்டார். யாக்கோபு என்றார். அப்பொழுது அவர், உன் பேர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும் தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். நன்றாய் கவனிங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல இந்த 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 அதிகாரம், இந்த சம்பவம் யாக்கோபுனுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை. நான் என்ன நம்புவேன் அப்படின்னா, யாக்கோபுனுடைய வாழ்க்கையில இந்த யாப்போக்கு என்கிற நதிக்கு அந்த பக்கத்திலையும் அந்த நதியினுடைய இந்த பக்கத்திற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் அவனுடைய வாழ்க்கையில இருக்குது. அதுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு வாழ்க்கை, இதுக்கு பின்னாடி அவனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம்ங்கிறது பெரிய ஆசீர்வாதம். இந்த இடத்துல இந்த பெசிபிக்கா வாசித்த இந்த பகுதியில பொதுவாக ஆண்டவர் யாக்கோபுனுடைய தலையின் மேல் இருந்த ஒரு சாபத்தை எடுத்து போடுற இடம்னு நான் நம்புறேன். பேர் அப்படியே அவனுடைய பேரை அப்படியே சேஞ்ச் பண்றாங்க. இப்போ ரெண்டு பேர் மாறுது. ஒன்னு ஃபர்ஸ்ட் பேர் யாக்கோபு, இன்னொரு பேர் இஸ்ரவேல். யாக்கோபு என்கிற பேரை மாற்றி இஸ்ரவேல் என்கிற பேரை அவனுக்கு ஆண்டவர் வந்து கொடுக்கிறாரு. நீங்க உங்களுக்கு தெரியும், யாக்கோபு என்கிற பேருக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா எத்தன், ஏமாற்றுக்காரன், எத்தன். நீங்க உங்களுக்கு தெரியும், யாக்கோபு தன்னுடைய தகப்பனாரை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே தள்ளப்பட்டான். தன்னுடைய சகோதரனை அவன் ஏமாற்ற சூழ்நிலை தள்ளப்பட்டான். இதற்காக எப்படியாவது நல்ல ஆசீர்வாதத்தை வாங்கணும்னு நினைச்சு அப்பாவை ஏமாத்திட்டான், அண்ணனை ஏமாத்துற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டான். கடைசியில் அங்கிருந்து துரத்தப்பட்டு தன்னுடைய மாமனாருடைய வீட்டில் கடந்து வர்றான். நீங்க இதுல வேதத்துல வாசிக்கும் போது வேதம் நமக்கு சொல்லுது, அவனுடைய வாழ்க்கையிலே நடந்து வந்த சகல பாதைகள்லையும் அவனுடைய தலை மேல ஒரு முத்திரை போடப்பட்டிருந்தது. எந்த முத்திரை அப்படின்னா, இவன் எத்தன், இவன் ஏமாற்றுக்காரன். அவனே ஆண்டவர் அவனுடைய பேரை கேட்கும் போது அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, யாக்கோபுன்னு சொல்றான். யாக்கோபுங்கிறது ஆண்டவரே நான் ஒரு எத்தன் ஆண்டவரே, நான் ஒரு ஏமாற்றுக்காரன் ஆண்டவரே. ஆனால் அந்த இடத்துல அவன் எதற்காக ஜெபிக்கிறான் அப்படின்னா, நீர் என்னை ஆசீர்வதித்தாலே ஒழிய நான் உம்மை போக விட மாட்டேன். சோ ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்கிற ஒரு மனுஷனுக்கு தேவன் அவனுக்கு கொடுக்கிறது அவனுடைய பேரை சேஞ்ச் பண்ணி விடுறார். அப்போ இதுல நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்க. அப்போ இதுவரைக்கும் அவனுங்களுக்கு ஆடு இருக்குது, மாடு இருக்குது, வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள், வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள். சோ அந்த எல்லா ஆசீர்வாதத்தை விட ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தை அவன் மிஸ் பண்றான். ஏதோ ஒரு ஆசீர்வாதம் அவனுக்கு குறையுது. அந்த ஆசீர்வாதத்திற்காக தான் இந்த இடத்துல அவன் போராடுறான். போராடின உடனே ஆண்டவர் நான் உன்னை ஆசீர்வதிச்சிட்டேன்ப்பா, நீ போயிரு அப்படின்னு சொல்லல, அவனுடைய பேரை சேஞ்ச் பண்றாரு.
அவனுடைய பேரை மாத்துறார். எத்தன் என்கிற பெயரை மாற்றி இஸ்ரவேல் என்கிற பெயரை அவனுக்கு வைக்கிறார். அப்போ இந்த இடத்துல அவனுடைய தலையெழுத்து மாற்றப்பட்டது. அத்தனை நாட்களும் அவனுடைய தலை மேல இருந்த சாபம் அங்க மாறி அவன் ஆசீர்வதிக்கப்படுகிறவனாய் மாறுகிறான். எப்ப தெரியும் அப்படின்னா, வேதம் சொல்லுது, தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாயே. ஒரு தேவனுடைய பிள்ளையே, உங்க தலை மேல சாபம் இருக்கா? உங்க குடும்பத்தின் மேல ஏதோ ஒரு சாபம் இருக்குதா? பாஸ்டர், உண்மையிலே என்னுடைய குடும்பத்துல ஏதோ ஒரு சாபம் என்னை துரத்திட்டே வருது. இந்த சாபம் எங்கு ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு இந்த சாபத்திலிருந்து விடுதலை கிடைக்கும்னா, சாபத்தை ஜெயிக்கிற ஒரு இடம் தேவனுடைய சமூகம். தேவனை உறுதியாய் பிடிக்க வேண்டும். வேதம் சொல்லுது, அவர் எருசலேமை ஸ்திரப்படுத்தி அதை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள். தேவனுடைய பிள்ளையே, உங்க குடும்பத்துல இருக்கிற சாபம் வேறு எதுனாலையும் நிவர்த்தி ஆகாது, எதுனாலையும் நிவர்த்தி ஆகாது. நீங்க போய் பணத்தை கொடுத்து ஒரு ஏழைகளுக்கு உதவுறதுனாலயோ, இல்லைன்னா எதையோ ஒரு இடத்துல போயிட்டு உங்களுடைய பிறந்த நாளுக்கு, இல்லைன்னா உங்களுடைய கல்யாண நாளுக்கு நீங்க சோறாக்கி போடுறதுனாலயோ, இல்லைன்னா எல்லாருக்கும் துணி எடுத்து, அதெல்லாம் தேவைதான், அதெல்லாம் நம்ம செய்யணும். ஆனா அதனால ஒரு மனுஷனுடைய தலை மேல இருக்கிற சாபம் மாறுறதில்லை, சாபம் மாறுறதில்லை. சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்கிற ஒரு இடம். நீங்க தேவ சமூகத்துல முழங்கால் படியிடும் போது தேவ சமூகம் உங்கள் சாபங்களை ஆசீர்வாதமாய் மாற்றும். நீங்க விடாப்புடிய ஆண்டுடைய சமூகத்துல, நான் உங்க பிள்ளை ஆண்டவரே, நான் உங்க பிள்ளை ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்தாலே ஒழிய, நீர் என்னை இந்த சூழ்நிலையிலிருந்து என்னை மாற்றினாலே ஒழிய நான் உம்மை விட மாட்டேன் என்று நீங்கள் தீவிரமா ஜெபம் பண்ணுங்க. நீங்க வைராக்கியத்தோடு ஜெபம் பண்ணுங்க, விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவருடைய சமூகத்துல நெருங்க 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 உங்க சாபங்களை ஆண்டவர் ஆசீர்வாதமா மாற்றுவார். அந்த குடும்ப சாபம் உங்களை தொடாது, அந்த பிரிவினை தொடாது. அம்மா சுமந்த சாபம், அப்பா சுமந்த சாபம், அந்த வியாதிகள் உங்களை தொடவே தொடாது. ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகம் வருகிறது. திருச்சி பக்கத்துல ஒரு இடத்துல, ஒரு முக்கியமான ஒரு இடத்துல விவசாயி குடும்பம், தாயும் தகப்பனும் விவசாயி. அவர்களுக்கு 7 மகன்கள், 7மே பசங்க. அப்போ அவங்க விவசாயம் முடிச்சுட்டு ஒரு நாள் அந்த கணவன் மனைவி 2 பேரும் நடந்து வரும்போது மழை தூரிட்டு இருந்துச்சு. ஒரு பெரிய இடி மின்னல் அவங்க மேலே பட்டு அந்த இடி அவங்க மேலே விழுந்து 2 பேருமே அந்த இடத்துல வந்து இறந்துட்டாங்க. உடனே அந்த வீட்டில் இருக்கிற அந்த எல்லா பொறுப்புகளையும் மூத்த அண்ணன் வந்து அந்த பொறுப்பை எடுக்க வேண்டியது வந்துச்சு. உடனே அந்த மூத்த அண்ணன் அந்த வீட்டில் எல்லா பொறுப்பையும் எடுத்தான். திடீர்னு ஒரு நாள் அவன் வந்து நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு சொப்பனத்தை பார்த்தான். என்ன சொப்பனம்னா, அந்த சொப்பனத்தில் அவனுடைய வீட்டுக்கு முன்னாடி 2 பெரிய பாத்திரம் நிறைய தங்க காசுகள் வைக்கப்பட்டிருக்கிறது, தங்க ஜுவல்ஸ் எல்லாம் வைக்கப்பட்டிருக்குது. அதை எடுக்கலான்னு சொல்லி இவன் போகும்போது ஒரு பெரிய பாம்பு அது மேலே படுத்து கிடக்கிற மாதிரி அவன் பார்த்துட்டான்.
அவங்க வந்து ஆண்டவர் அறியாதவங்க. உடனே போய் ஒரு பூசாரி இடத்துல போய் இந்த மாதிரி நான் ஒன்று பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி புதையல் இருக்குது, அதை எடுக்க முடியாதபடி ஒரு சக்தி இருக்குது, எனக்கு இந்த பொருளெல்லாம் வாங்கிட்டு வாங்க, நான் அதில் நேர்த்தி கடனெல்லாம் முடிச்சிடுறேன், இந்த நாள்லாம் அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வேலையை ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பி விட்டார். அதே போல் இவரும் பணத்தை எல்லாம் கட்டிட்டு வீட்டிலேருந்து வீடை காலி பண்ணி வீடை தோண்ட ஆரம்பித்தாங்க. இது நடந்த சம்பவம். அந்த வீடை தோண்ட ஆரம்பித்த உடனேயே ஃபஸ்ட்டு அமாவாசை வரும்போது அந்த மூத்த பையன் அவன் இறந்துட்டான். அடுத்த அமாவாசைக்கு இன்னொரு பையன் இறந்துட்டான். இப்படியே அந்த குடும்பத்தில் கிட்டத்தட்ட 6 பிள்ளைகள் இறந்து போனார்கள். கடைசியில் ஒரே ஒரு பையன். அந்த பையன் இனி அடுத்த அமாவாசைக்கு நான் செத்துருவேன்ற மரண பயத்துல பைத்தியக்காரன மாதிரி ரோட்டில் அங்கும் இங்கும் ஒவ்வொருத்தர பக்கத்துல ஓட ஆரம்பிச்சான். அப்பதான் ஒரு வயசான அம்மா அவனை பார்த்து, எப்பா உனக்கு பாதுகாப்பான ஒரு இடம் இருக்குது, உங்க தலை மேல இருக்கிற சாப கட்டு மாறுற ஒரு இடம் இருக்குது, தேவனுடைய ஆலயத்துக்கு போ, அந்த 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 கோயிலுக்கு போ, அந்த ஜெப வீட்டுக்கு போ, அந்த ஜெப வீட்டில் ஒரு பாஸ்டர் இருக்கிறாரு, அந்த பாஸ்டர்கிட்ட விஷயத்தை எல்லாம் சொல்லு, உனக்கு அங்கே மாற்றம் உண்டாகும்னு சொன்ன உடனே இவன் நேர ஜெப வீட்டுக்கு ஓடினான். அந்த ஜெப வீட்டில் வந்து ஊழியரை பார்த்து இந்த மாதிரி எனக்கு ஆயிடுச்சியா அப்படின்னு சொன்னோன்னு அவர் சொன்னார், அடுத்த அமாவாசைக்கு உன்னை என் கூட நான் படுக்க வைக்கிறேன், உனக்கு ஒன்றும் வராது. அடுத்த அமாவாசை வரும்போது அந்த பையனை கூப்பிட்டு தன் பக்கத்தில் உட்கார வச்சு அவனுக்காக ரா முழுக்க அந்த பாஸ்டர் முழங்கால நின்று அழுதழுது ஜெபம் பண்ணார். ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம், அந்த அமாவாசைக்கு அந்த பையன் மரிக்கல. உடனே அவனுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி, ச்சே நம்ம மரிக்கல. அதுக்கு அடுத்த அமாவாசை வரும்போது திரும்ப அவனுக்கு பயம் வருது, இந்த அமாவாசைக்கு நான் மரிச்சிடுவேனோ? இல்ல இல்ல, இந்த அமாவாசைக்கு நீ சாக போறதில்லை, இந்த அமாவாசைக்கு கர்த்தர் உனக்கு பாதுகாப்பு கொடுப்பார். இதே போல 3 அமாவாசை வர வர அவன் பயப்பட்டான். இந்த 3 அமாவாசை வர்றதுக்குள்ள அந்த பையன் ரட்சிக்கப்பட்டான், ஞானஸ்நானம் எடுத்தான், ஊழியத்திற்காக ஒப்பு கொடுத்தான். இன்றைக்கு அந்த பகுதியிலே ஒரு நல்ல திருச்சபையை கட்டி அந்த திருச்சபையில பாஸ்டராக ஊழியம் செய்கிறார். அவருடைய உயிர் காப்பாற்றப்பட்டது. அவர் அடிக்கடி சொல்லுவார், இந்த இயேசுவை மட்டும் நான் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தா என் குடும்பத்தில் யாரையுமே நான் மரிக்கிறதுக்கு கொடுத்துருக்க மாட்டேன், மரிக்கிறதுக்கு கொடுத்துருக்க மாட்டேன். அப்ப நான் நம்புறேன், தேவ சமூகம் எப்பேற்பட்ட சாபத்தையும் அது மாற்றக்கூடிய சக்தி உள்ளது.
தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ள நீங்க வர வர, தேவ சமூகத்துல உட்கார உட்கார, முழங்கால் படிட்டு ஆண்டவரை நெருங்க நெருங்க, அது எவ்வளவு பெரிய சாபமா இருந்தாலும் நான் சொல்றேன், தேவ பிரசன்னத்துக்கு முன்னாடி சாபம் நிற்க முடியாது. சாபம் நிற்க முடியாது. ஏதோ ஒரு சாபத்தை சுமர்ந்து கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையை நீ முழங்கால நின்று கர்த்தருடைய சமூகத்துல வைராக்கியத்தோடு நீ ஜெபம் பண்ணு. ஆண்டவரே, இந்த சாபத்தை முறியடிக்கிறதுக்கு வல்லமை உங்கள்கிட்ட இருக்குது, நான் சாபத்திற்கு நீங்களானேன் என்று நல்ல ஆவிக்குரிய வார்த்தைகள் நீங்கள் அறிக்கை செய்து அறிக்கை செய்து ஜெபம் பண்ணுங்க. நான் நம்புற அந்த சாபம் உங்களை தொடவே முடியாது, தொடவே முடியாது.